Hi friends, welcome to Helus kitchen. நாங்கள் காசிமேடு மீன் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த கடற்கரைக்கு போயிருந்தோம் மீன் வாங்குறதுக்கு. நாங்கள் வாங்கின மீன் பார்த்திங்கன்னா பாறை மீன். நம்ம ஊரில் பாறை மீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாறை மீன் தான். 3 பாறை மீன் 1200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதை அங்கேருந்தே 100 ரூபா கொடுத்து கட் பண்ணி வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்தால் மொத்தமாக இவ்வளோ தான் இருந்துச்சு. இந்த மீன் சட்டி நிறைய இருந்துச்சு பாருங்கள். நமக்கு எப்போவுமே என்ன வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் எடுத்து வைக்க பழக்கம் உண்டு. ஆனாலும் எல்லாமே செலவழியாது. அதனால நான் 4-5 டப்பாலையாட்டு அதை மாற்றி வைக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி அந்த கறி வைக்கிறதுக்கு தலை மீன், அந்த சைடில் உள்ளது வால் மீன் எல்லாம் எடுத்தாச்சு. மொத்தம் 5ஆக ஷேர் பண்ணியிருக்கேன். மீது 4ன்னும் 4 நாளைக்கு. இப்போ வந்து அதில் இருக்கிற மீனை வந்து குழம்பு வைக்கணும். இன்னொரு செட்டை வந்து பொரிக்க போகிறேன் பார்த்துடுங்க. இந்த பொரிக்க போகிறதுக்கு மசாலா எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்ப கொஞ்சம் நிறையவே நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். 2-3 நாளைக்கு கூட நமக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். என்னெல்லாம் நான் யூஸ்வலாக சேர்ப்பேன்னா மஞ்சள், மிளகு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் இவ்வளவு நல்லா விரசி வச்சுக்கணும். உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தால் தான் நம்ம பெரட்டி வைக்கிறப்ப அந்த உப்பெல்லாம் பிடிச்சி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் எடுத்து அதை நல்லா அப்ளை பண்ண வேண்டியதாக. யூஸ்வலாக நம்ம எல்லாருமே மீனை வந்து அப்ளை பண்ணால் 1 மணிக்கூர் 2 மணிக்கூர் ஊற வச்சுருவோம். அப்போ தான் அதுக்கு நல்லா பிடிச்சி வரும். பார்த்திங்களா, இப்போ ஹெலு தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறா. நல்ல மீனை எல்லா இடத்துலையும் இந்த உப்பு மிளகெல்லாம் படும்படியாட்டு நம்ம தடவ வேண்டியது தான். பெப்பரும் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் அதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. யூஸ்வலாகவே என்ன மீன் பொரித்தாலும் இந்த மாதிரி தான் மசாலா நாங்கள் ரெடி பண்ணுறது. ரெடி பண்ணுறப்ப 2-3 நாளைக்கு சேர்த்து பண்ணிடுவோம். ஏன்னா மீன் வாங்கினா எப்படியும் 2 நாளைக்கு பொரிக்கிறதுக்கு இருக்கும். நாங்கள் ஊரில் மீன் வாங்கினாலுமே பொரிக்கிறதுக்கு தனியாக, கறி வைக்கிறதுக்கு தனியாக, அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவேன் எப்போவுமே என்ன மீன் வாங்கிட்டு வந்தாலும். இன்றைக்கும் நாங்கள் சாலை மீன் பொரிக்கிறதுக்கு தனியாட்டு வாங்கினோம். காசிமேட்டில் நிறையவே கிடச்சிது சாலை மீனெல்லாம். இந்த மீன் தான் கொஞ்சம் பெரிய மீன், எப்போவுமே எல்லா இடத்துலையும் விலை தானே. இது நல்ல மீன் பார்த்தீங்களா. இதை ஒரு 3 மணிக்கூர்கிட்ட ஊற வைக்கலாம். 1 மணிக்கூர் வச்சாலே போதும். நாங்கள் டைம் இருந்துச்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு பொரிக்க ஆரம்பித்தாச்சு. நல்லா சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றி கறிவேப்பிலை போட்டு அதுவும் பொட்டுனதும் நம்ம ஒன்று ஒன்றா மீனை வச்சிட வேண்டியதுதான். மீன் வச்ச அப்புறம் ஹை ஃப்ளேமில் வேண்டாம், அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மறைச்சி மறைச்சி போட்டு நல்லா ட்ரை ஆனோடனே எடுத்துட வேண்டியதுதான். எங்களுக்கு வீட்டில் என்னென்னா ஹெலுக்கு ஹஸ்பண்டுக்குமே மீன் நல்லா உணர்ந்திருக்கணும் பார்த்துடுங்க. நல்லா ட்ரையாக கிடச்சா அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். எல்லாரும் அப்படி தான் சாப்பிட்டு பழக்கம். சில இடத்துல மீனெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பாயில் மாதிரி சாஃப்டாக இருக்கும்ல, இது கொஞ்சம் ட்ரையாகவே நாங்கள் எடுப்போம். அதனால நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சைடு மீனெல்லாம் மறைச்சி போட்டு தான் எடுப்பேன். நான் அது கொஞ்சம் பொடிய ஆரம்பிச்சிட்டு மற்ற மாதிரி மீன் நல்ல மீனாக இருந்துச்சு, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா கடல்லேருந்து கொண்டு வந்தது தான் நாங்கள் பார்த்து வாங்கினோம். ஆனாலுமே சில நேரம் அந்த பெரிய மீனெல்லாம் இந்த ஒரு மாதிரி இருக்கும். நிறைய மீன் காசிமேட்டில் ஏலம் போட்டாங்க. பெருசு பெருசு பெருசெல்லாம் போட்டாங்க. சின்ன மீனெல்லாம் குட்டை மீனாக போட்டாங்க. அது மாதிரி இறா கூட கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்துச்சு. இது மாதிரி சுட சுட வறுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. சூடு சோறு கூட இந்த மாதிரி மீன் வறுத்து ட்ரை பண்ணால் எல்லாரும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.